மதுரையை சேர்ந்த ஸ்ரீநிதின்னு ஒரு தோழர். அவங்களுக்கு பெரியார், அம்பேத்கர் இன்னும் மற்ற தோழர்கள் எல்லாத்தையும் பிடிக்கும் போல தெரியுது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம தமிழ் மொழியில இருக்கிற ஸ்லாங் மேல அம்புட்டு பிரியமுங்க. மொழிக்கு எவ்வளவு பெருமை வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனா அந்த ஸ்லாங்குக்கு இருக்கிற அந்த அழகு இருக்குல்ல, அது ஸ்ரீநிதி கிட்ட இருந்து தாங்க கத்துக்கணும். அவ்வளவு சிறப்பான ஸ்ரீநிதி பெரிய கொள்கையெல்லாம் எடுத்து பேசுனது கிடையாதுங்க. அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோவை போடணும்னு தோணிருச்சுன்னா அவங்க அந்த வீடியோவை போட்டுருவாங்க. அன்னைக்கு அவங்க பெரியாரை பத்தி வீடியோ போட்டதுக்கு காரணமும் உங்க செல்ற பையன் சீமான் தான். இன்னொன்னு தெரியுமா, போய் பெரியாரவே மிரட்டினாங்க. நாங்க தந்தைன்னு கூப்பிட்டு அவ்வளவு மரியாதையும் மனசுல வச்சிருந்தோம். இவங்க சாதாரணமா போய் ஏதோ அவங்க வீட்டு தாத்தா கிட்ட பேசுற மாதிரி, யோ பெருசு, யோ என்னையா சொல்லி வச்சிருக்க, ஊரெல்லாம் உன் பேச்சாதான் இருக்கு, இதை இந்த சில்ற பையன் கூட உன்னை பத்தி தான் பேசுறான், சில்ற பையனை அவங்க சொல்ல மாட்டாங்க, நாம சொல்றோம். திருப்பி பெரியாரா பேசுறாங்கன்னா ஸ்ரீநிதியே பெரியாரா மாதிரி பேசுவாங்க.